Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நாலு மணிக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுமா இறங்குமான்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு வந்து எந்த ஒரு சேஞ்சஸ் வரல, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி காலையில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்து இறங்கியிருக்குங்க. ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள். சீட்டு கட்டணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, இன்றைக்கி ஒரு நாள் வேணாலும் வெயிட் பண்ணுங்கள். எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஏன்னா யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே கொஞ்சம் இறங்குறதுக்கு பாசிபிள் இருக்கு. ஆனால் ஏன்னா இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இறங்கியிருக்கு. அது வந்து இப்போ நாற்பத்தஞ்சு ரூபாங்கிறது நாலு மணிக்கு வந்து அதை சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு ஒரு அஞ்சு பைசா வந்து வீக்காக இருக்குது. எண்பத்தி ஆறு ரூபா நாற்பது காசுல இருக்குது. ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா இறங்கியிருக்கு. அந்த நாற்பத்தஞ்சு ரூபாய் வந்துட்டு இப்போ நாலு மணிக்கு சேஞ்ச் பண்ணுவாங்கன்னா சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி சில்வரோட ப்ரைஸ்லேயும் வந்துட்டு சில்வரும் வந்துட்டு அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்குது. நூற்றி இருபத்தெட்டு ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்குது. அதனால வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் வந்து இப்போ வந்து நாலு மணிக்கு இருக்காது. இந்த சேஞ்சஸ் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்லேயும் தொடர்ந்து நடந்ததுன்னா நாளைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு இப்போ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஆ ஹாய் ஹாய், சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? தனபால் நீங்கள் சாப்பிட்டீங்களா? அதனால் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ சில்வரில் வந்துட்டு லைட்டாக ஒரு ஏற்றம் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அது நாளைக்கு தான் இதாகும். ஆனால் இப்போது கோல்டு ப்ரைஸ்லேயும் இப்போ வந்து சேஞ்சஸ் வந்து வராது. நாற்பத்தஞ்சு ரூபா தான் வந்து இறங்கியிருக்கு. அதுவே இன்னும் ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா சேர்த்து போச்சுன்னா எண்பது ரூபாய்க்கு மாதிரி வந்ததுன்னா சேஞ்சஸ் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்துக்கலாம். ஆஷா நஸ்ரியா ஹாய். அதனால் வந்து நீங்கள் வந்து பார்த்துங்க. இது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. ஓகே ப்ரோ, சாப்பிடுங்க ப்ரோ. ஆ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. இன்வெஸ்ட் பண்ணுறது இன்னும் லாங் டேர்மில் வந்துட்டு கோல்டு வந்து மேலே தான் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க, சரிங்களா? சீட்டு கட்டணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா வந்து இறங்கலாம். ஒன்பதாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வரத்துக்கு பாசிபிள் இருக்குது. அந்த ரேஞ்சில் நீங்கள் கட்டணும்னு நினச்சிங்கன்னா கட்டிடுங்க. ஓகேங்களா? சரிங்களா? இதுதான் இன்றைக்கான அப்டேட்டுங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலையில் வந்துட்டு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு, கால்குலேஷனில் தப்பு பண்ணிட்டேன் காலையில். அதனால தான் வந்துட்டு அந்த நூறுரூவா வரைக்கும் சொன்னால் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா இறங்கியிருந்தது. ஓகே, நல்லது தான். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாதோட நிறையவே இறங்கியிருந்தது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். Sabari Rajan, thank you bro. Okay bro, bye bye bye. எல்லாருக்கும் பை பை.